வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன். அதாவது சாட்டை துரைமுருகன் வந்து இது முதல் வழக்கு கிடையாது, ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. இதற்கு முன்னாடி வந்து 2-3 தடவை வந்து நீதிபதிட்ட மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கடிதம் கொடுத்து பிரமாண பத்திரம் கொடுத்து வெளியில எல்லாம் வந்திருக்காரு. ஜெயிலையும் இருந்திருக்காரு. ஜெயில இப்ப பாத்தீங்கன்னாக்க சமீபத்துல வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்போ வந்து ஐயா கலைஞர் அவர்களை பத்தி ஒரு பாடல், ஒரு பட்டியலின சமூகத்தை வந்து இழிவுபடுத்துற மாதிரி சாதியின் பெயரை குறிப்பிட்டு அதை சொல்லக்கூடாது நம்ம, ஏன்னா அவனுங்களுக்கும் நம்மளுக்கும் வந்து வித்தியாசம் போயிடும். அந்த சாதியோட பெயரை சொல்லி திட்டி அந்த சாதியை இழிவுபடுத்துற மாதிரி பேசுனதுக்காண்டி வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. அதுல வந்து அப்பவே வந்து நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா வந்து நீதிமன்ற காவலை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே வந்துட்டாங்க. வந்துட்டு ஆனா வழக்கு ரத்தாகல, வழக்கு இருந்துச்சு. அதுல ஜாமீன் வாங்குறதுக்காண்டி தான் அன்னைக்கு வந்து ஏபி போட்டிருந்தாரு. அதுல வந்து நேற்றுக்கு வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீதிபதி ஐயா புகழேந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, காசுக்காண்டி, காசு வருதுங்கிறக்காண்டி நீங்க யூடியூப்ல வந்து பொது சமூக வலைதளங்கள்ல எது வேணாலும் பேசுவீங்களா அப்படின்ட்டு காரி துப்பிருக்காங்க. இது வந்து அவனுக்கு மட்டும் கிடையாது, அந்த நாம் தமிழர் கட்சியிலேயே நிறைய பேர் இருக்காங்க. யூடியூப்புங்கிற பேர்ல ரொம்ப ஆபாசமா வந்து பேசுறது, அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுறது, அடுத்த தலைவர்களை பத்தி பேசுறது, அதாவது சமூக நீதிக்காக பாடுபட்ட நம்மளுடைய தலைவர்கள், தமிழ்நாடு தலைவர் பெரியார், ஐயா கலைஞர், அண்ணா, ரொம்ப ரொம்ப கேவலமா பேசி வந்து காசுக்காண்டி, அதாவது இவனுங்க இப்படி பேசினாக்க வெளிநாடுகள்ல இருந்து திரள்நிதி வருது, நிறைய பேர் ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி, யூடியூப்லயும் காசு வருதுங்கிறக்காண்டி இவனுங்க அடுத்த குடும்பத்தை பத்தி, அடுத்த தலைவர்களை பத்தி ரொம்ப மட்டமா இழிவா பேசுறது இது வந்து வழக்கமா வச்சிருக்கானுங்க நாம் தமிழர் கட்சிக்காரனுங்க. அதே நான் வந்து தலைமை சரியா இருந்தாதான் கீழே இருக்க தொண்டர்களும் சரியா இருப்பாங்க. உதாரணம் இவனுங்க கட்சி தான். ஏன்னா இவன் தலைவரும் சரி கிடையாது, அந்த கொள்கை பரப்பாட்சியாளர் இருக்காங்க பாருங்க சாட்டை துரைமுருகன், அவனும் ஒழுங்கு கிடையாது, மிக மிக கேவலமா பேசுறாரு. இதுக்கு முன்னாடி 2 தடவை வந்து இது மாதிரி மன்னிப்பு கடிதம் போட்டு வந்தாங்க. ஏன்னா இவனுங்க வந்து எப்படின்னா சாவர்கர் வழியில வந்தவனுங்க, இவனுங்களுக்கு மன்னிப்பு கேட்கறது வந்து சர்வசாதாரணம். இந்த கட்சியில வந்து எல்லாருமே இப்படிதான் இருக்குங்க. அதுக்கு தான் நீதிமன்றம் வந்து காரி துப்பி இனிமேலாச்சும் ஒழுங்கா இருங்கடா, அதாவது வந்து காசு வருதுங்கிறக்காண்டி வேற வேற மாதிரி வேலையெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு ரொம்ப கேவலமா சொல்லியிருக்காங்க. இவனுங்களுக்கு ஒரு டார்கெட் என்னன்னாக்க திராவிடம் திமுக ரெண்டையும் திட்டினா இவனுங்களுக்கு காசு வரும், அந்த ஒரு இதுல மட்டும்தான் இவனுங்க இருந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு யூடியூப் சேனலும் வச்சிருக்கு, கட்சி சார்பா யூடியூப் சேனல் வச்சிருக்கு, அதுக்கு கட்சியோட கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் வச்சிருக்காது. அவர் வந்து கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் வேற, மாநில கொள்கை பரப்பு செயலாளர். அந்த கட்சிக்கு கொள்கையே கிடையாது. கொள்கை இருந்தா வந்து கொள்கையை கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் வந்து நீங்க பொது பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகளை பத்தி பேசலாம். மக்கள் மத்தியில வெளியில கொண்டு போறதுக்கு உங்களோட யூடியூப் சேனல் எவ்வளோ நல்லது செய்யறது இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க வந்து அடுத்த தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுறது, அடுத்த தலைவரோட குடும்பத்தையும் அவங்களுடைய சொந்த அந்தரங்க விஷயங்களையும் பேசுறதுக்கு அவங்களுக்கு யூடியூப் சேனல். அதுக்கு தான் வந்து சரியான நல்ல ஒரு பாடம் போட்டிருக்கு நீதிமன்றம். இனிமேலாச்சும் திருந்தி நல்லபடியா வீடியோ போடுங்கன்ட்டு நம்புறோம். நன்றி, வணக்கம்.